அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து டோர் பட்டி பார்க்குறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து இந்த டோர் பட்டி எப்படி மிக்ஸ் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இது வந்து பவுடராக தான் வரும். ஒரு கிலோ பாக்கெட் மாதிரி எல்லாமே 1 கிலோ பாக்கெட்டு வரும். அதை நம்ம 1 கிலோ பாக்கெட்டு கூட நம்ம என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து எனாமல் பெயிண்ட் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து பட்டி எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு கேட்டீங்க. இது நார்மலாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற எனாமல் பெயிண்ட்டை வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்னா பார்த்தீங்கன்னா enamel paint but chalk powder. இது வந்து சாக் பவுட்ரு வந்து நம்ம என்னென்னா 1 கிலோவில் கிடைக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1 கிலோவில் மினிமம் 1 கிலோவே நம்ம வீட்டுக்கு தேவையான இது போதும். இல்லைன்னா 2 கிலோ வாங்கிக்கலாம். 2 கிலோ பட்டி வாங்கி நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து சாக் பவுட்ரு ஃபுல்லாகவே போட்டாச்சு. சாக் பவுட்ரு போட்டுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ எனாமல் பெயிண்ட்டு, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எனாமல் பெயிண்ட்டு தான் இது. அந்த எனாமல் பெயிண்ட்டு அடுத்தது நீங்கள் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ஏன்னா சாக் பவுடரும் எனாமல் பெயிண்ட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் ஆனால் தான் உங்களுக்கு வந்து பட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அது நம்ம அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள் கொடுங்க. எனக்கு லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாகவே கரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா அது உங்களுக்கு ஒரு வேளை வந்து அது லூஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு டைட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லெவல் வந்து பட்டி எந்த அளவுக்கு பட்டி பார்க்குறோமோ அந்த லெவலுக்கு நம்ம வச்சு பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப தின் பண்ணி பார்த்தாலும் அதில் வந்து மெட்டீரியல் ஏறாது. பட்டி பார்க்கும்போது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம எப்பயுமே நம்ம தண்ணியினுடைய அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு டைம் ஊற்றும்போது அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டைட்டாக ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு தின்னாக இருக்கும், அதுக்கப்புறம் போக போக டைட் ஆகிடும். உங்களுக்கு பட்டி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க. லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் போடுற வீடியோ எல்லாம் வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பட்டியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நான் அப்ளை பண்ணணும். இதை வந்து எங்கே பட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டு. முன்னாடி பக்கம் பார்க்கலாமா பின்னாடி பக்கம் பார்க்கலாமா? கண்டிப்பாக வந்து முன்னாடி பக்கன்றது மெயின் டோரில் நீங்கள் பாலிஷ் போடுவீங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எனாமல் பெயிண்ட்டு போடலாம். இது வந்து சைடில் இருக்க ஜன்னல், டோரு, இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம இந்த பட்டி பேர்னா oilputty மிக்சிங். இது நம்மளே கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்கலை. தேவையான அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தேவையான அளவுக்கு வாங்கி இதுக்கு தேவையான பொருட்கள் சாக் பவுட்ரு, அதன் பிறகு பார்த்தோன்னா எனாமல் பெயிண்ட்டு. இது வந்து ஆல்ரெடி வந்து ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணி வச்சுக்கிறோம். இந்த டோரில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணி வச்சுக்கிறோம். அந்த ப்ரைமர் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகணுன்னா தான் நீங்கள் பட்டி பார்க்கணும். சில பேர் என்ன பண்ணுவீங்க, ஈரமாக இருக்கும்போது நீங்கள் பட்டி பார்த்துட்டிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக அது அப்ளை ஆகாது, உறிஞ்சிரும் பெயிண்ட்டு. அதனால் ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் பெரிய பெரிய ஹோல்ஸ் எல்லாம் இருந்தால் அது வந்து மெட்டல் பேஸ்ட்டு பார்த்துருங்க. ஹோல்ஸ் இல்லை இந்த பட்டியை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பெயிண்ட்டு போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இதை வந்து எத்தனை லேயர் போடலான்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து கண்டிப்பாக 2 லேயர் போடலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடுங்க.
ட்ரையாக விடுங்க. ட்ரை ஆகி முடிச்சு விட்டு காஞ்சி முடிச்சிச்சுன்னா அதன் பிறகு வந்து நீங்கள் இன்னொரு லேயர் போட்டுங்க. 2 லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனாமல் பெயிண்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பட்டி வந்து ஏன் பார்க்குறோன்னா மெயின் காரணம் வந்து டோர் வந்து வேஸ்டேஜ் ஆகாது. அதாவது மழை தண்ணி ஈரப்பதெல்லாம் வந்து பட்டாலும் நம்ம மேலே தான் இருக்கும், தண்ணி வந்து உள்ளே வந்து அப்சர்வ் பண்ணாது, நல்லா இந்த பூச்சியும் வராமல் தடுக்கும். அதனால தான் பட்டின்றது நம்ம ஒரு கோடு கம்பல்சரி ஒரு கோடு பட்டி நீங்கள் எல்லா டோருக்கும் நீங்கள் பட்டி ஒரு கோடு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து பாலிஷ் பண்ணுற டோரில் பார்க்கக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனாமல் பெயிண்ட் அடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு சில டோர்ஸ் எல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் அந்த டோருக்கு மட்டும் நீங்கள் எனாமல் பெயிண்ட்டு அடிக்கிற டோருக்கு ப்ரைமர் ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து பட்டி 2 கோடு, ப்ரைமர் ஒரு கோடு தான் எப்பயுமே. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பட்டி வந்து நீங்கள் 2 கோடு அப்ளை பண்ணணும். 2 கோடு அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து பெயிண்ட் போடணும். இது பார்த்தீங்கன்னா தெரியுது, இது வந்து பட்டி பார்த்த இது வால், இது பட்டி பார்க்காத வால். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.